ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, நம்ம எல்லாரோடைய one of the favourite actress Priyanka நம்ம வெண்ணிலா வந்துட்டு சென்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து டவுட் இருக்கும், பட் கண்டிப்பாக அவங்க வந்து சீரியலில் இப்போதைக்கு பண்ண போகிறது கிடையாது. பட் ஏன் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது எனக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சு. எஸ், இன்னைக்கு வந்து ஸ்ரீ அவார்ட்ஸ் கண்டக்ட் பண்ண இருக்காங்க இல்லையா? மெயின் ஈவெண்ட் வந்து இன்னைக்கு தான். நானுமே ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ஈவினிங் எப்போ வரும், யாரெல்லாம் நம்ம ஃபேவரட் ஆக்ட்ரஸ்லாம் அவார்ட் வின் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Because நமக்கு தெரிஞ்ச ஆஹ், ரொம்ப பிடிச்ச நிறைய ஆக்ட்ரஸ் வந்து நாமினேஷன்ஸ்ல இருக்காங்க. ஆக்ட்ரஸ் பிரியங்காவுமே சென்னை வந்தாங்க, நிறைய அப்டேட்ஸ்லாம் கொடுத்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி Can't wait to meet you all meet you all today அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் கொடுத்துருக்காங்க. நானுமே இப்போ தான் உங்களுடைய ஸ்டோரியை பார்த்தேன். ஸோ கண்டிப்பாக அவங்க சென்னைக்கு ஸ்ரீ அவார்ட்ஸ் அந்த மெயின் ஈவெண்ட்ல ஜாயின் பண்ண தான் வந்திருக்காங்க. அவங்க வந்து பெஸ்ட் ஆக்ட்ரஸ் இன் டெலிவிஷன் அந்த லீடிங் ரோலில் வந்து பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்ற கேட்டகரியில் காற்றுக்கு என்ன வேலி சீரியல் வெண்ணிலா அப்படின்ற ரோலுக்காக வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து நிறைய பேர் நாமினேட் ஆகியிருந்தாலுமே இவங்க வந்து இப்போ சென்னையிலே இல்லை. ஸோ இன்னைக்கு சென்னை வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஸ்ரீ அவார்ட்ஸில் கலந்துக்க தான் வந்திருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ அவார்ட் வின் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றது நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். யாரெல்லாம் அவார்ட் வின் பண்ண போறாங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்க. ஸோ கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. நானுமே அஃபிஷியல் அப்டேட் கிடைச்சதுமே வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் கொஞ்சம் ஒரு ஃபியூ டேஸ் பேக் வந்து செவன் இயர்ஸ் ஆஃப் பிரியங்கா அப்படின்னு சொல்லிட்டுமே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. Because அவங்க வந்து ஃபர்ஸ்ட் சீரியல் கிருஷ்ண துளசி அப்படின்ற சீரியலில் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்க ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. சீரியல் மூலமாக தான் அவங்க டெலிவிஷன் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயுமே வந்து என்ட்ரி கொடுத்தாங்க. ஸோ அந்த சீரியல் கம்ப்ளீட் ஆகுது செவன் இயர்ஸ். இப்போ சின்ன திரையில இருந்து வெள்ளி திரையிலுமே அவங்க வந்து ஜொலிச்சிட்டு இருக்காங்க. பிரியங்கா அவர்களுக்கு நம்ம சார்பா மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஸோ அவங்க ஸ்ரீ அவார்ட்ஸ் தான் போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். பட் அதுதானான்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரமே அப்டேட் வந்து கிடைச்சதுமே உங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.